ரோஷினி, உன்னை தவிர யார்கிட்ட ஏதாவது பேசியிருப்பனா? ஐயோ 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 ஐயோ, உருட்டுறான் உருட்டுறான், நல்லா உருட்டுறான். இந்த உருட்டுக்கு நான் நான் வந்து பொறுப்பல்லை. அந்த புறம்போக்கு வேற லைவ்ல ஒருத்தன் அக்கா காயத்ரியை பேசினா அதான் வேற ஒன்றும் இல்லை. அப்படியா? ஓகே ஓகேம்மா ஓகே. இந்த கறி சாப்பிட்டு வாயில் ஒரு மாதிரி மாட்டிக்குது பல்ல. ஓகே அக்கா, நூறு ரோஸ் பறிக்கும் போது ஒரு முழு குத்தாதான் குத்தாதானே செய்யும். அட்டா அட்டா அஜு, உங்ககிட்ட தான் அஜு பேசுறதெல்லாம் கற்றுக்கணும்பா. ஹாய் அலெக்ஸு, வாங்க வாங்க. குட் ஈவினிங் அலெக்ஸு, டீ குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? வத்த குழம்பு கும்பகோணத்துக்கு கொரியரில் அனுப்பும்போது சப்பாத்தி அனுப்ப முடியாதாக்கா? அனுப்பலாம் அனுப்பலாம், சூப்பர், அனுப்பலாம் அனுப்பலாம் ராஜு. வத்த குழம்பு அனுப்பும் போது இதை அனுப்பலாம். ரோஷினிமா, என்ன ஒரு கோவம் ரோஷினிக்கு, என்னாச்சு? அக்கா நீங்கள் லவ் மேரேஜ் ஆயா? அடுத்து நானா? அடுத்து நானா சாமி வம்புழுக்கிறதுக்கு? ஒரு நான்கு ஐந்து ஸ்பேனர் கொடுத்தீங்கன்னா என் காரை வேலை பார்த்து கொள்வேன். ஏன் அண்ணா பாட்சா அண்ணா, இது அந்த ஸ்பேனர் இல்லைண்ணா, பேட் கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணுற ஸ்பேனர் தான், காருக்கு வேலை செய்கிற ஸ்பேனர் இல்லைண்ணா. என்ன கொழுந்து விட்டு எரியுது ரோஷினி, நீ அந்த அளவு நீ பேசி டென்ஷன் படுத்தி விட்ருக்க பாப்பாவை. ரொம்ப ரொம்ப நீ டென்ஷன் படுத்தி விட்ருக்க அஜு. பாப்பா அப்புறம் எரிச்சுப்பிடும், ஒழுங்கா பேசணும் பாப்பா கிட்ட சொல்லிவிட்டேன். தெரியும் சகோதரி. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, பாட்சா அண்ணா. டென்ஷன் ஆகாத, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், ஓகேவா? ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் ரோஷினி அம்மா.
அதுக்கு ஏதோ ஒரு பொம்மையை போடு பார்ப்போம். ஹாய் விஜய், வா தம்பி வா தம்பி. என்ன பண்ணுற? டீ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? இரவு டின்னர் என்ன சகோதரி? என்னன்னு யோசிக்கல பாட்சா அண்ணா. காய்கறி வாங்க போனோம். சரி அங்கே சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லியிருக்காரு my husband. தம்பி ஊர்லேருந்து வரான், அப்படியே அழைச்சிக்கிட்டு காய்கறி வாங்கிட்டு வரணும். அதனால் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன சார் என்ன பண்ணலான்ட்டு. டேய் டேய் சும்மா இருடா, நீ மட்டும் நேரில் இருந்தா வச்சுக்கோ, மூ மூக்கை பார்த்து ஒரு குத்து குத்திரு ரோஷினி, ஒழுங்கா இருந்துக்க அஜுக்குட்டிய. சரியா? எங்கே போனீங்க டுடே? என்ன விஜய், எங்கே விஜய்? நில் என்று நீ சொன்னால் என் கால்கள் நகருதே, நகராதே. ஆ அக்கா, ஓ my God. இல்லை அந்த அளவு ரோஷினிக்கு வந்து செம்ம கோவம் வருது இப்போ இந்த அஜு மேலே, அஜு குட்டி மேலே. இந்த பண்ணாடைக்கு வேற வேலை இல்லை. ரோஷினிமா என்னம்மா இப்படி கலாய்ச்சி விட்றியம்மா? அஜு தம்பி பாவம்மா, அஜு கண்ண பாவம். Hi Vijay. Tom and Jerry, நீங்கள் ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரி. நம்ம அடுத்தது சண்டையா? அப்பா நீ ஃபுல்லாக செல்லே பார்க்கலையாப்பா? இப்போதான் ஐம்பது பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு. ரோஷினி அஜு பாவம், அப்பாவி தெரியுமா? வல்லவன் படம் சிம்பு மாதிரி அப்பாவி. ஐயோடா ஐயோடா, என்னடா இதெல்லாம் கதை, என்னடா கதை இது, தாங்க முடியலடா அந்த கதையெல்லாம் சொல்றதெல்லாம் பார்த்தோம்னா.